இவ்வளோ நாள் கொடுக்காத இப்போ ஏன் சார் ஐயா கொடுத்தாரு எங்களுக்கு? 17 வருஷமாக நாங்கள் வேலை செய்கிறோம். 17 வருஷமாக எங்கன்னா ஹோட்டலில் குப்பை போட்டால் எங்களை நாஸ்தா சாப்பிடுவோம், நாங்கள் சாப்பிடுவோம். 17 வருஷமாக இப்படி தான் நாங்கள் வேலை செய்வோம். திடீர்னு ஏன் அந்த புது திட்டத்தை அவர் போட்டார்? ஏன் 17 வருஷத்துக்கு முன்னே கொடுக்க வேண்டியது அந்த புது திட்டத்தை? வீடு தரேன்னு சொல்ல வேண்டியதானே, 5000 ரூபாய் பணம் தரேன்னு சொல்ல வேண்டியதானே? கொரோனாவில் வேலை செஞ்சோம், எங்களுக்கு 15,000 தரேன்னாரு, அப்போ தர வேண்டியதானே ஐயா? ஏன் அப்போல்லாம் கொடுக்கல எங்களுக்கு, இப்போ ஏன் கொடுக்குறாரு? அப்போல்லாம் ஏன் கொடுக்கல? அப்போல்லாம் ஐயா எங்கே போயிருந்தாரு? இந்த ஊரில் தானே ஐயா இருந்தார், வெளியூர்லையா இருந்தார்? இல்லை நாங்கள் வெளியூரில் இருந்தோமா? இந்த ஊரில் தானே இருந்தோம். 17 வருஷம் 3500 ரூபாய் சம்பளத்துக்கு நாங்கள் வேலைக்கு போனோம். இது வரைக்கும் கவர்மெண்ட்ல நாங்கள் ஒரு ரூபாய் வாங்கினதில்லை, எங்களுக்கு ஒரு ரூபாய் கொடுத்ததே இல்லை. ஒரு அண்ணன் கூட ஒரு தொடப்ப வாங்கினாலும் நாங்கள் தான் வாங்கியிருக்கோம் காசு போட்டு. இதெல்லாம் ஏன் ஐயா வாங்கி தரல எங்களுக்கு? நாங்கள் போட்டுக்கிற சட்டை கூட ஐயா எங்களுக்கு வாங்கி தரல, இப்போ வாங்கி தரேன்றாரு. அதுக்கு காரணம் என்ன? வந்து
அடுத்த கட்டமா நான் தொடர்ந்து போராட்டம் நடத்த போறீங்களா, இல்ல பணிக்கு திரும்ப போறீங்களா, என்ன பண்ண போறீங்க?
எங்களுக்கு ஐயா என்ன முடிவு சொல்றாரு நாங்க பாக்குறோம். நல்ல முடிவு சொல்லணும். ஆனா எந்த காரணத்தை கூட நாங்க ராம்கில போக மாட்டோம். எங்க பொறுப்பை எங்க கையிலே கொடுத்துட்டோம், அவ்வளவுதான். நாங்க ராம்கிக்கு போக மாட்டோம்.